திருமகள் தேடி வந்தாள்- பகுதி 9. சிவக்குமார் ஹாஸ்பிட்டலில் இருந்து அழைத்து வந்து நீலவேணியை அவளது வீட்டில் இறக்கிவிட்டு காரில் செல்கிறான். வேணி அவன் போவதையே இமைக்காமல் பார்த்து கொண்டு நின்றாள். சொக்கலிங்கம் வீட்டிற்குள்ளே சென்றவர் சிவக்குமார் பற்றிய எந்த நிலையும் இல்லாமல் அவனது தந்தை சிவலிங்கத்தை பற்றிய கோபத்தில் இன்னமும் இருந்தார். அதனால் தனக்கு ராஜாங்கத்தின் மகன் ஜீவன் பெரிய அளவில் உதவி செய்வான் என்ற உள்மனம் அவருக்கு ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருந்தது. அதே சமயம் அதே வீட்டில் நிர்மலா தனது மனதில் ஆனந்தியை எப்படியாவது கலட்டிவிட்டு தனது மகளை மாணிக்கம் இனிப்பு கடையின் உரிமையாளராக நேரடியாக மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தாள். ஆனால் நீலவேணிக்கு மாணிக்கம் இனிப்பு கடையின் உரிமையாளராக ஆக வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு பெரிதாக இல்லை. சிவக்குமாரின் இரண்டாவது மனைவியாகவாவது நாம் ஆக வேண்டும் என்ற ஆசையில் என்ன திட்டம் தீட்டுவது என்ற குழப்பத்தில் இருந்தாள். ஒரே வீட்டில் மூன்று பேரும் மூன்று வகையான சிந்தனையில் இருந்த அதே வேளையில் சிவக்குமார் காரில் போய்க் கொண்டிருந்தான். அவன் மனதில் தனது வீட்டிற்கு கிளம்புவதா அல்லது கடைக்கு கிளம்புவதா என்ற குழப்பத்தில் வண்டியை செலுத்தினான். அதை தவிர பலவிதமான எண்ண ஓட்டங்கள் அவனுக்குள் வந்து அலைமோதின. வேணியுடனும் ஆனந்தியுடனும் ஒரே நேரத்தில்தான் சிவக்குமார் பழக ஆரம்பித்தான். ஆனந்தி தனது சொந்த மாமன் மகள், வேணி சொக்கலிங்கத்தின் மகள். சொக்கலிங்கம் தனக்கும் தனது குடும்பத்திற்கும் எந்தவிதமான உறவு முறையும் இல்லாதவர். இருந்தாலும் கூட அவரை சிவக்குமார் எப்பொழுதுமே மாமா என்றுதான் அழைத்து வந்தான். சிவக்குமாரின் தாய் மாமன், அதாவது ஆனந்தியின் அப்பா, அம்மாவின் உடன் பிறந்த சகோதரன். அப்போது உயிருடன் இருந்த காலத்தில் அவரை மாமா மாமா என்று சுற்றி வந்திருக்கிறான் இதே சிவக்குமார். தனது தந்தையும் தாய் மாமனும் ஒரே நேரத்தில் அகால மரணமடைய குடும்பமே மிகப்பெரிய கலவரத்தை சந்தித்தது. அந்த சூழலில் சிறுவனாக இருந்த சிவக்குமார் கடையில் வேலையிலிருந்த சொக்கலிங்கத்தை ஆரம்பத்தில் இருந்தே மேனேஜர் மாமா என்று அழைத்தான். காலப்போக்கில் மாமா என்று மட்டுமே கூப்பிட ஆரம்பித்தான். அவருடன் கடையில் வரவு செலவு கணக்கு பார்ப்பதும் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் அவருக்கு சிவக்குமார் அவ்வப்போது உதவிகள் செய்து வந்திருந்தான். அந்த சூழலில்தான் நிர்மலாவுக்கு இறந்து போன சிவலிங்கத்தை விட அவரது மகன் சிவகுமாரை பிடித்திருந்தது. இவர்கள் இருவரையும் விட வேணிக்குத்தான் சிவக்குமாரை மிகவும் பிடிக்கும். கிட்டத்தட்ட இருவரும் ஒரே வயது. ஆனந்தியும் வேணியும் ஒரே வயது உடையவர்கள். வேணி எப்படியாவது சிவக்குமாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உறுதியாக இருந்தாள்.
ஆனால் பரிமளம் தனது அண்ணன் மகளை வீட்டுக்கு மருமகளாக்கி கொள்ள வேண்டும் என்று சிந்தனையில் வேணியை மெல்ல மெல்ல சிவக்குமாரிடம் இருந்து கலட்டிவிட்டாள். ஆனந்தி அந்த காலகட்டத்தில் எவ்வளவோ முயற்சி செய்தும் சிவக்குமாரின் அன்பை பெற முடியவில்லை. இத்தனைக்கும் வேணியை விட ஆனந்தி சற்று கூடுதல் அழகு என்பதுதான் உண்மை. இருந்தாலும் எப்போதும் சிவக்குமாரையே சுற்றி சுற்றி பழகி வருவதால் தூரத்தில் இருக்கும் வேணி மீது அவனுக்கு சற்று பிடிப்பும் அதிகமாக ஏற்பட்டது என்பதுதான் அங்கே கசப்பான உண்மையாயிற்று. ஒரு நாளைக்கு 2 முறையாவது கடைக்கு வந்து தந்தையை பார்க்கிற சாக்கில் சிவக்குமாரை பார்ப்பது நீலவேணியின் வழக்கமாக இருந்தது. ஆனந்தி அதை மெல்ல பரிமளத்திடம் சொல்லி வைத்து வேணி வருவதை எப்படி நிறுத்துவது என்று குழப்பத்தில் இருந்தால், திடீரென பரிமளம் சொக்கலிங்கத்தை மேனேஜர் வேலையை விட்டு தூக்கியதால் முதலில் அதிர்ச்சியடைந்தது சிவக்குமார்தான். ஆனந்தியின் திட்டம் பலித்துவிட்டது. அடுத்த காயை பரிமளத்தின் மூலமாக ஆனந்தி நகர்த்தினாள். அதுவும் ஈஸியாக ஆனந்திக்கு ஒர்க் அவுட் ஆனது. சொக்கலிங்கத்தை வேலையை விட்ட நிறுத்திய கையோடு அதே கணக்கு வழக்கு பார்க்கும் வேலையை ஆனந்திக்கு பரிமளம் ஏற்பாடு செய்து அமர்த்தினாள். பரிமளத்திற்கு தனது அண்ணன் மகளை வளர்த்ததோடு இல்லாமல் படிக்க வைத்து தன்னுடனேயே மருமகளாக்கி கொள்ளும் எண்ணத்தால் மாணிக்கம் இனிப்பு கடைக்கும் கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளையும் கொடுக்க ஆரம்பித்தாள். இதனால் வேணி ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அவள் மறுபடியும் கடைக்கு வந்து சிவக்குமாரை அவ்வப்போது பார்த்துவிட்டு சென்றதோடு அல்லாமல் தன்னை கல்லூரி வரை டிராப் பண்ண சொல்லியும் பஸ் ஸ்டாண்டு வரை டிராப் பண்ண சொல்லியும் பல முறை சிவக்குமாரிடம் கேட்டிருக்கிறாள். அவனும் அதை செய்திருக்கிறான். சிவக்குமாரும் நீலவேணியும் பழகுவதை ஆனந்தி நிறுத்த முடியாமல் அப்போதெல்லாம் தவிர்த்திருக்கிறாள். அதற்கும் பரிமளம் ஒரு முடிவு கட்டினாள். அந்த முடிவு என்பதுதான் ஆனந்திக்கும் சிவக்குமாருக்குமான உடனடி திருமணம். அதை செய்து வைத்துவிட வேண்டியதுதான் என்ற முடிவெடுத்து சிவக்குமாரிடம் கேட்டு சிவக்குமார் பலமுறை மறுத்தும் கூட பரிமளம் மட்டும் விடாப்பிடியாக இருந்து ஆனந்தியுடன் திருமணத்தை நடத்தி வைத்தார். ஆரம்பத்தில் சற்று ஒட்டாமல் இருந்த சிவக்குமார் ஆனந்தி சாதுரியத்தால் வேணியிடம் ஒட்டாமல் பார்த்து கொண்டாள். இந்த காலகட்டத்தில் மகன் திருமூர்த்தியும் மகள் சிவாங்கியும் பிறந்து விட்டார்கள். அதனால் குடும்பம் குதூகலித்தது. ஆனால் வேணி தன்னுடைய காதல் கல்யாணம் வரை போகாமல் காதலாகவே நின்று போய்விட்டதால் சிவக்குமார் மீதும் ஆனந்தி மீதும் கடும் கோபத்தில் இருந்தாள். சிவக்குமாரின் திருமணத்தின் போது கூட எவ்வளவோ எவ்வளவோ சொக்கலிங்கம் கேட்டும் கூட திருமணத்திற்கு வராமலேயே நின்றுவிட்டாள். ஆனால் சொக்கலிங்கம் விடாமல் நீலவேணிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தார். வருகின்ற எல்லா மாப்பிள்ளையையும் நீலவேணி தட்டி கழித்தே வந்தாள். அப்போதுதான் சொக்கலிங்கம் மகளிடம் மெல்ல பேசி, உனக்கு நல்ல வசதியான இடத்தை திருமணம் செய்து வைக்கிறேன். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் சிவக்குமாரை விட வசதிகளும் அந்தஸ்திலும் அழகிலும் மேம்பட்ட ஒருவனை உனக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று பல இடங்களில் சொல்லி வைத்து பிரயத்தனப்பட்டுதான் ஒரு ஜோதிடர் மூலமாக ராஜாங்கத்தின் மகன் ஜீவனை கண்டுபிடித்தார். நீலவேணியும் சிவக்குமாரின் மீதுள்ள நீடித்த கோபத்தால் அவனை பழிவாங்குவதாக எண்ணி ஒரு வழியாக ஜீவனை திருமணம் செய்து கொள்வதற்கு தந்தை சொக்கலிங்கத்திடம் ஒத்துக்கொண்டாள். ஒரு முறை சிவக்குமாரை ஓரிடத்தில் சந்தித்து, என்னை ஏன் திருமணம் செய்து கொள்ளாமல் தவிர்த்து ஆனந்தியை திருமணம் செய்து கொண்டாய் என்று கேட்டாள். அதனால்தான் உன் மீதுள்ள கோபத்தால் நான் ஜீவனை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன் என்று விளக்கமாக கூறினாள். அப்போது சிவக்குமார் நீலவேணியிடம், எனது திருமணமே எனது விருப்பத்தால் நடக்கவில்லை என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். எனது அம்மாவின் விருப்பத்தின் பேரிலும் ஆனந்தியின் பிடிவாதத்தின் பேரிலும் தான் எனது திருமணம் நடந்தது என்று தனக்கு திருமணம் நடந்த சூழலை நீலவேணிக்கு விளக்கினான். அப்போது நீலவேணிக்கு ஜீவனுடன் திருமணம் நடக்க இருக்கிறது என்பதை சொல்லத்தான் சிவக்குமாரிடம் சென்றாள். ஆனால் சிவக்குமாருக்கு ஆனந்தியுடனான திருமணமே விருப்பத்தின் பேரில் நடக்கவில்லை என்ற காரணத்தை இத்தனை ஆண்டுகள் கழித்து தெரிந்து கொண்ட அவள் ஜீவனை திருமணம் செய்து கொள்வதில் உடனடி தயக்கம் ஏற்பட்டது. அதன் காரணமாகத்தான் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரையை சாப்பிட்டு படுத்துவிட்டாள். இதை கண்டுபிடித்த அவளது தாய் நிர்மலா உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு தான் சிவக்குமாரிடம் தகவலை தெரிவித்தாள். இப்போது நீலவேணிக்கு ஜீவனுடன் திருமணம் வேண்டாம் என்ற எண்ணம் வந்துவிட்டது. சிவக்குமாருடன் தன்னை வாழ்வில் இணைத்து கொள்ளலாம் என்று எண்ணமும் வந்துவிட்டது. சிவக்குமாருக்கு தான் ஏன் நீலவேணியை திருமணம் செய்து கொள்ளாமல் ஆனந்தியை திருமணம் செய்து கொண்டோம் என்ற குழப்பமும் இந்த 2-3 நாட்களாக அவனிடம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. ஒருபுறம் நீலவேணிக்கு தன்னால் எந்த ஆபத்தும் இல்லை. அதே நேரம் ஆனந்திக்கு தன் மூலமாக 2 வாரிசுகள். அது மட்டுமன்றி சொந்த மாமன் மகள். பிரச்சனை எதுவானாலும் உடனுக்குடன் குடும்பம் கலவரப்பட்டு போய்விடும். இப்போது நாம் என்ன செய்வது என்ற மனநிலை சிவக்குமாருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது.
அதே நேரம் நீலவேணிக்கு ஜீவன் என்ற ஒருவன் மிக தீவிரமாக தனது மனைவியாகவே நீலவேணியை நினைத்து கொண்டிருக்கிறான். நீலவேணியுடன் நான் இருப்பதை கூட அவன் வெறுக்கிறான். அப்படியென்றால் நீலவேணிக்கு தன்னை விட ஜீவன்தான் மிக பொருத்தமாக இருப்பான் என்று அவனது உள்மனம் ஒருபுறம் சொல்லிக்கொண்டே இருந்தது. சிவக்குமார் வீட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று தனது இனிப்பு கடையை நோக்கி சென்றான். கடையில் பின்புறம் சகல வசதிகளுடன் கூடிய வீடு போன்ற ஒரு அமைப்பு அங்கே இருந்தது. கடையில் வேலையாட்கள் இனிப்பு காரம் போடுவதற்கான ஒரு பெரிய சமையலறையும் மற்றும் வேலையாட்கள் தங்குவதற்கான 2-3 அறைகளோடு கூடிய ஒரு வீடு அங்கே இருந்தது. அது மட்டுமல்லாமல் முதலாளியான சிவக்குமாருக்கு தங்குவதற்கென சமயத்தில் ஓய்வெடுப்பதற்காக ஒரு அறையும் அங்கே ஒதுக்கப்பட்டிருந்தது. தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை நாட்களில் பரபரப்பான காலகட்டத்தில் மிகுந்த வாடிக்கையாளர்கள் இனிப்பு கடைக்கு வருகின்ற சூழலில் அவன் பெரும்பாலும் கடையிலேயே தங்கி விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். அதனுடைய முன்பகுதியில்தான் விசாலமான மாணிக்கம் இனிப்பு கடை இயங்கி வந்தது. சிவக்குமார் கடைக்குள்ளே நுழையும் பொழுது வேலைக்காரர்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். முதலாளிக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு அவரவர் தனது வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். கேஷியர் தினேஷ் மட்டும் தனது பங்குக்கு முதலாளிக்கு வணக்கம் தெரிவித்ததோடு தற்காலிகமாக உடனே ஒரு கேஷ் கவுண்டரில் ஒருவனை உட்கார வைத்துவிட்டு சிவக்குமாரின் பின்னாடியே சென்றான். சார், ரொம்ப டயர்டாக இருக்கீங்க சார், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. முதலாளி உள்ளே சென்று குளித்துவிட்டு ஓய்வெடுப்பதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வெளியே வந்தான். கேஷியர் வழக்கம் போல தனது மொபைலில் இருந்து ஃபோன் செய்தான். மறுமுனையில் ஆனந்தி ஃபோனை எடுத்தாள். கடைக்கு முதலாளி வந்திருப்பதை தெரியப்படுத்தினான். ஆனந்தி மனம் சற்று லேசானது. ஆனால் அது அதிக நேரத்துக்கு நீடிக்கவில்லை. திருமகள் தேடி வருவாள் பகுதி 10.